பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அல்லாஹ் உங்களுக்கு எல்லோருக்கும் பரக்கச் செய்வானாக. எப்படி இருக்கீங்க? ஹன்சா, ஹனீஃப், வரகா, லுபாபா எப்படி இருக்கீங்க? முஹம்மது ஆத்தீஃப், முஹம்மது அனஸ், பாரக்கல்லாஹு ஃபீக்கும். சுமையா, ஹப்சா, ஃபைஹா, ஹாரிஸ், சீர்காழி, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். முஹம்மது சுலைமான் எப்படி இருக்கீங்க? Welcome. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய மிக அழகான பெயர்களில் அல் அஸ்மாஉல் ஹுஸ்னால ரெண்டு பெயர்கள் படிக்க இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். அறுபத்தி ஒன்பது எழுபது அல் ஹசீப், அல் காஃபி, ரெண்டு பெயர்கள். அல் ஹசீப் அப்படின்னு சொன்னால் துல்லியமாக சரியாக கணக்கெடுக்கக்கூடியவன். அல் காஃபி அப்படின்னு சொன்னால் அடியார்களுக்கு போதுமானவன். அல்லாஹ்வுடைய இந்த ரெண்டு பெயர்களுக்கும் நம்முடைய ஷேக் அப்துல் ரஸாக் அல் பத்ர் ஹஃபிதகுல்லா என்ன விளக்கம் எழுதுறாங்க படிப்போம். வகஃபா பில்லாஹி ஹசீபா, கணக்கு வாங்குவதற்கு அல்லாஹ் போதுமானவன். அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்றான், சூரா நிசா நான்காவது சூறாவுடைய ஆறாவது ஆயா. அதாவது அல்லாஹு தாலா நம்முடைய நன்மை தீமைகளை கணக்கெடுக்கிறதுல அவன் போதுமானவன். அல்லாஹு தாலாவுக்கு தெரியாது எதுவுமே இருக்காது. அல்லாஹு தாலா கண்காணிக்கிறான், அவன் அத்தனைக்கும் கணக்கு வைத்திருக்கிறான் அப்படிங்கிற அர்த்தம் அதுக்கு இருக்கு. இன்னொரு ஆயா சூரா ஜுமர் முப்பத்தி ஒன்பதாவது சூறாவுடைய முப்பத்தி ஆறாவது ஆயா. அலைஸ அல்லாஹு பிகாஃபின் அப்தஹ வயுஹஃபியூனக வயுஹவ்விஃபூனக பில்லதீன மின் தூனிஹி வமன் யுத்லில்லாஹு ஃபமா லஹு மின் ஹாத். அல்லாஹ் தன் அடியாருக்கு போதுமானவன் அல்லவா? அதாவது அல்லாஹ் தன்னுடைய அடியார்னா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். குறிப்பாக இந்த ஆயத்தில் அல்லாஹ் தஆலா நம்முடைய நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொல்லும்போது அல்லாஹ் தன்னுடைய நபி முஹம்மதுக்கு போதுமானவன். அவர்கள் அவனை தவிர மற்றவர்களை கொண்டு உம்மை பயமுறுத்துகிறார்கள். நபியே, அவர்கள் அதாவது காஃபிர்களை, காஃபிர்கள் இப்போ சம்பந்தமாக அல்லாஹ் சொல்கிறான், காஃபிர்கள் உங்களை பயமுறுத்த பார்க்குறாங்க மற்றவங்களை கொண்டு. யாரை அல்லாஹ் வழிகெடுத்து விடுவானோ அவருக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டுபவர் யாரும் இல்லை. அவருக்கு நேர்வழி காட்டுபவர் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை. அதாவது அல்லாஹ் ஒருத்தருக்கு வழிகட்டில் விட்டுட்டான் அப்படின்னா அந்த மனிதன் நேர்வழி அடையவே முடியாது, நேரான பாதையில் அவன் இருக்கவே முடியாது. அல்லாஹ் தான் நேர்வழி காட்டக்கூடியவன் அப்படிங்கிறத அல்லாஹ் தாலா சொல்கிறான். இங்கே அலைஸ் அல்லாஹு பிகாஃபின் அப்தஹ் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ் தன் அடியாருக்கு போதுமானவன் இல்லையா அப்படின்னு சொல்லியிருக்கிறான். இந்த ரெண்டு ஆயத்துக்கு பிறகு நம்முடைய ஷேக் அப்துல் ரஸாக் எழுதுறாங்க, அல் ஹசீப் என்றால் அல்லாஹ்வுடைய பேரில் அல் ஹசீப் அப்படின்னு சொன்னால் அடியார்களின் இவ்வுலக மற்றும் மறு உலக விஷயங்களுக்கு போதுமான அனைத்தையும் வழங்கக்கூடியவன். அதாவது இந்த உலகத்திலையும் சரி மறுமையிலையும் சரி அல்லாஹ் தாலா நமக்கு என்ன தேவைகளோ அந்த தேவையை நமக்கு போதுமான விஷயங்களை எல்லாம் கொடுத்து கொண்டே இருக்கக்கூடிய அவன் தான் அல் ஹசீப்.
அவர்களுக்கு அவசியமானவற்றை இலகுபடுத்தி தரக்கூடியவன். அதாவது நமக்கு எது தேவையோ அதை லேசாக்கி அல்லாஹ் தரான். இல்லைன்னா நமக்கு ரொம்ப கஷ்டமாயிரும், நமக்கு அவசியமான விஷ விஷயங்களை கூட அடையவே முடியாமல் நம்ம கஷ்டப்படுவோம். அப்போ அல்லாஹ் தஆலா அல் ஹசீபாக இருக்கிறான். நமக்கு தேவையான அவசியமாக முக்கியமாக இருக்கக்கூடிய விஷயங்களை இலகுவா, அதை ஈஸியாக ஆக்கி நமக்கு தரக்கூடியவன். தீங்கு தரக்கூடியவற்றை அவர்களை விட்டும் அகற்றக்கூடியவன். நமக்கு எது கெடுதி செய்யுமோ, எது நமக்கு தீங்கோ அதையெல்லாம் நம்மை விட்டு அகற்றுகிறான். அதாவது அதை நம்மை விட்டு போக்கிடுறான். நமக்கு அந்த தீங்கு வராத மாதிரி அல்லாஹ் தடுக்கிறான். இதையெல்லாம் அல்லாஹு தாலா அல் ஹசீபுங்கிற அவனுடைய பண்புல வைத்திருக்கிறான். அதேபோல் அடியார்கள் செய்யும் செயல்கள் அனைத்தையும் கண்காணிக்கக்கூடியவன். அதாவது நாம் என்ன செய்கிறோமோ அத்தனையும் அல்லாஹ் பார்க்குறான், கண்காணிக்கிறான். நாம் என்ன செய்யலை, எந்த நேரத்தில் செய்கிறோம், எத்தனை தடவை செய்தோம், எப்பப்பெல்லாம் செய்தோம் அப்படிங்கிற முழு விஷயமும் அல்லாஹ்ட்ட இருக்குது. அல்லாஹ் அல் ஹசீபாக இருக்கிற கண்காணிக்கிறான். அவற்றை எண்ணி கணக்கிடக்கூடியவன் என்ற பொருளிலும் பயன்படுத்தப்படுகிறது. அல்லாஹ்வுடைய இந்த பேர் அல் ஹசீபுங்கிறது நாம் செய்கிற செயல்கள் என்ன செயலாக இருந்தாலும் சரி, அது நல்லது கெட்டது எதுவாக இருந்தாலும் சரி, அதை எல்லாத்தையும் கணக்கிட்டுருவான், எண்ணிடுவான். அல்லாஹ்வுக்கு தெரியாமல் எதுவுமே நடக்காது. அது பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் அல்லாஹ் கணக்கு வைத்திருக்கிறான். எல்லாத்துக்கும் கவுண்ட் கரெக்டாக இருக்கும். அவ்வளோ துல்லியமாக அல்லாஹ் தாலா கணக்கிடக்கூடியவன். அவன் நற்செயல்களையும் தீய செயல்களையும் வேறுபடுத்தி காட்டியுள்ளான். அப்போ அல் ஹசீபா இருக்கிறான், அல்லாஹ் கணக்கெடுக்கிறானா நல்லது கெட்டது எல்லாத்தையும் ஒரே மாதிரி அல்லாஹ் பார்க்க மாட்டான். நல்லது எத்தனை, கெட்டது எத்தனை, ரெண்டையும் வித்தியாசப்படுத்தி காட்டுவான். நாளைக்கு அல்லாஹ் தாலா மறுமையில் நம்முடைய செயல்கள், இந்த உலகத்தில் நம்ம செய்தது என்னென்ன, நல்லது செய்தோமா கெட்டது செய்தோமா, என்னென்ன எத்த என்னென்ன தடவை செய்தோம், எல்லாத்தையும் அல்லாஹ் துண்ணியமாக பிரித்து காட்டுவான். நன்மை செய்தவர்களுக்கு ஏற்ப கூலியும் தீமை செய்தவர்களுக்கு ஏற்ப தண்டனையும் அளிக்கிறான். சரி, அல்லாஹ் தாலா ஏன் நல்லது எத்தனை கெட்டது எத்தனை நம்ம செய்தது எல்லாத்தையும் கணக்கிடுறான்னா நமக்கு கூலி கொடுக்கறதுக்காக. அப்போ அல்லாஹ் நாளைக்கு மறுமையில் நாம் இந்த உலகத்தில் செய்த நன்மைகளுக்கெல்லாம் கூலி கொடுப்பான். அதே மாதிரி செய்த பாவங்கள் தீமைகள் அதற்கு தண்டனை அளிப்பான். அப்போ இதுக்கெல்லாம் கணக்கு சரியாக வச்சிருக்கணும்ல. அப்போ அந்த கணக்கை வைத்திருக்கக்கூடியவன் அல்லாஹ் அல் ஹசீப். அப்போ அல்லாஹ்வுடைய பண்புல வந்து இந்த துல்லியமாக கணக்கெடுக்கக்கூடிய பண்பு இருக்குது. எல்லாத்தையும் எண்ணி கணக்கு போட்டுருவான். அவனுக்கு ஈஸி, அது அது கஷ்டமே இல்லை. நமக்கு தான் நாம் எல்லாத்தையும் கணக்கெடுக்க முடியுமானா நம்மளால எதுவும் முடியாது. ஆனால் அல்லாஹ்வுக்கு ரொம்ப ஈஸி. ஏன்னு கேட்டால் அல்லாஹ் தாலா நன்மை செய்தவர்களுக்கு கூலி கொடுக்குறான், பாவம் செய்தவர்கள் தீமை செய்து தண்டனை அளிக்கிறான். அல்லாஹ் நம்ம எல்லாரும் மன்னிக்கணும். அல் காஃபி என்றால் இன்னொரு பெயர் நம்ம இந்த இதே பாடத்தில் படிக்கிற அல் காஃபி. அல் காஃபி இல்லை, காஃப் இல்லை, காஃப். அல் காஃபி என்றால் அடியார்களின் எல்லா விவகாரங்களுக்கும் அவனே போதுமானவன் என்று பொருள்.
அடியார்கள்லாம் யார்? நாம தான். அப்போது நம்முடைய வாழ்க்கையில் நடக்கிற எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, அதுக்கு அல்லாஹ் போதுமானவன். அதனால தான் அல்லாஹ் எதை நாடிட்டானோ அதை நம்ம பொருந்திக்கணும், திருப்தி அடைஞ்சிடணும். ஏதோ நன்மை இருக்கும், அல்லாஹ் போதுமானவன். நம்ம மீறி பல விஷயம் நடக்கும் இந்த உலகத்தில். நம்ம நினைச்சது நடக்காது, நம்ம வே நாம் ஒன்று நினைப்போம், வே நடக்கிறது ஒன்றா இருக்கும். அப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலும் நம்ம அல்லாஹ்வை நினைக்கணும். அதுதான் திக்ரு. அல்லாஹ்வை திக்ரு செய்கிறது, அல்லாஹ்வை ஞாபகப்படுத்திக்கிறதுங்கிறது இப்படித்தான். அல்லாஹ்வுடைய பெயர்களை கொண்டு ஞாபகப்படுத்திக்கணும். அப்போது நமக்கு ஒரு இடத்துல வந்து நமக்கு ஒரு ஆதரவு இல்லாத நிலை, அல்லது நம்ம கைவிடப்பட்ட நிலை, அல்லது நம்ம நினைச்சது நடக்கலை, இந்த மாதிரி ஒன்று நடக்குது. அப்போ இல்லை ஒரு நோயே நமக்கு வருது. இப்படி எதுவாக இருந்தாலும் அந்த நேரத்திலலாம் நம்முடைய விவகாரம், நம்முடைய வாழ்க்கையில் நடக்கிற சம்பவங்கள், நமக்கு நடக்கக்கூடிய நம்ம விரும்பாத விரும்பாத விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, அப்போ அந்த நேரத்தில் அல்லாஹ் போதுமானவன் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்வை கொண்டு நாம் திருப்தி அடையணும். ஏன்னா அல்லாஹ் படைச்சிருக்கிறான், அல்லாஹ் நாடி இருக்கிறான் தான் நடக்குது, இல்லாட்டி நடக்காது. அல்லாஹ் நாட்டம் இல்லாமல் எதுவும் எதுவும் செய்ய முடியாது. அப்போது அல்லாஹ் போதுமானவன். அதைத்தான் அல்லாஹ் தஆலா குர்ஆனுடைய ஆயத்தில் வகஃபா பில்லாஹி ஹசீபா, அதாவது கணக்கெடுப்பு அல்லாஹ் போதுமானவன்கிற அந்த ஆயத்தில் அல்லாஹ் சொல்கிறான். அப்போது வகஃபா பில்லாஹி, அல்லாஹ்வை கொண்டு அவன் போதுமானவன் நமக்கு அப்படிங்கிற கருத்தை சொல்கிறதோட ஹசீபா கணக்கு வாங்கக்கூடியவன் அப்படிங்கிற அர்த்தம். ஆகவே இந்த ஆயத்தில் ரெண்டு அல்லாஹ்வுடைய பெயர்களும் நமக்கு ஞாபகப்படுத்தப்படுது. என்ன? அல் ஹசீபுங்கிற பெயரும் வந்துடுது. ஏன்னா வக்கஃபா பில்லாஹி ஹசீபா, அல்லாஹ்வை தான் அங்கே ஹசீபுன்னு சொல்கிறோம், கணக்கு வாங்கக்கூடியவன். அதே மாதிரி இன்னொரு பேர் அல் காஃபி, வக்கஃபா பில்லாஹிங்கிறது அல் காஃபிங்கிற பெயர் இருக்குது. இப்போ இந்த ரெண்டு பெயர்களையும் அல்லாஹு தஆலா அந்த ஆயத்தில் குறிப்பிட்டிருக்கிறான், வக்கஃபா பில்லாஹி ஹசீபா. அப்போ அல்லாஹு தஆலா நமக்கு போதுமானவன்னா இந்த உலகத்தில் உள்ள எல்லா விவகாரங்கள்லையும் நமக்கு போதுமானவன். இது பொதுவான மற்றும் குறிப்பான ரெண்டு விதங்களில் பயன்படுத்தப்படும். இதுலேயே ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று ஜென்ரலாக அல்லாஹ்வை வந்து அல் காஃபி அப்படின்னு சொல்கிறது, இன்னொன்று குறிப்பாக சில விஷயங்களில் ஸ்பெசிஃபிக்காக அல் காஃபின்னு சொல்கிறது. ரெண்டு அர்த்தமும் இதில் வரும். அந்த ரெண்டு விஷயங்களில் என்னென்னா, முதலாவது விஷயம் என்னென்னா, ஒன்று படைப்புகள் அனைத்திற்கும் அவன் போதுமானவன். அல்லாஹ் இந்த உலகத்தில் வானங்கள் பூமியில் எவ்வளோ படைப்புகள் படைச்சிருக்கான், மனிதர்கள், ஜின்கள், மலக்குகள், எல்லா படைப்புகளுக்கும் அல்லாஹ் போதுமானவன். அவன் தான் படைப்பாளன், அவன் தான் ரப்புல் ஆலமீன். அவர்கள் அனைவரையும் படைத்ததோடு அல்லாமல் அவர்களின் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும் இலகுபடுத்தி தருகிறான். அதான் இந்த படைப்புகளுக்கு என்ன தேவையோ அதையெல்லாம் கொடுக்குறான். அதையும் அந்தந்த படைப்புகள் அடையிறதுக்கு லேசாக்கி தந்திருக்கிறான். அப்போ இதில் அல்லாஹ்வுடைய இந்த உதவி இல்லைன்னா நமக்கு எதுவுமே முடியாது, எதுவுமே எந்த படைப்பும் எதையும் அடைய முடியாது. கஷ்டப்படுத்திட்டான் அப்படின்னா முடியுமா? அப்போ அல்லாஹ் போதுமானவன். எல்லா படைப்புகளுக்கும் பொதுவாக அல்லாஹ் போதுமானவன்.
ரெண்டாவதாக அவனை மட்டுமே சார்ந்திருப்போருக்கு அவன் போதுமானவன். இது குறிப்பா எப்படின்னு கேட்டால் ஸ்பெஷல். அதாவது அவனை மட்டும் சார்ந்திருக்கிறவங்கன்னா யாரு தெரியுமா? தவக்குல் வச்சிருக்கிறவங்க. இந்த உலகத்தில் நடக்கிற எந்த விஷயமா இருந்தாலும் சரி அல்லாஹ்வையே சார்ந்திருக்கிறது. அப்போ நம்முடைய தேவைகளாக இருக்கட்டும், நமக்கு ஒன்று வேணும்னு இருக்கட்டும், அல்லது நமக்கு ஒன்று வேணான்னு இருக்கட்டும், எல்லாத்துலேயும் இந்த உலகத்தில் நமக்கு நடக்கிற விஷயங்கள், நம்ம பார்க்குற விஷயங்கள், நம்ம கேட்குற விஷயங்கள் எல்லாத்துலேயும் நமக்கு நாம் எப்பவுமே அல்லாஹ் மீது தான் தவக்குல் வச்சு சார்ந்திருக்கணும். இப்படி சார்ந்திருந்தோன்னா நமக்கு ஸ்பெஷலாக அல்லாஹ் போதுமானவன். அதாவது அல்லாஹ் நம்மை தனியாக கவனிக்கிறான்னு அர்த்தம். அல்லாஹ் நமக்கு அது கூலி கொடுப்பான். அப்போ இந்த மாதிரி ஈமான் கொண்டு நம்ம அல்லாஹ் மீது தவக்குல் வச்சு அல்லாஹ் மீதே பொறுப்பு சாட்டி ஒரு விஷயத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னா இந்த வாழ்க்கையில் எல்லாத்துலேயும் அல்லாஹ் நம்மை தனியாக ஸ்பெஷலாக நமக்கு தேவையானது நிறைவேற்றி வைப்பான். இன்னும் சொல்லப்போனால் அதுக்கு அல்லாஹ்வோட கூலியும் கிடைக்கும். அப்போது அவனை மட்டும் சார்ந்திருந்து, அதாவது படைப்புகளை சார்ந்துடாம, தவக்குல் வந்து படைப்புகள் மேலே வச்சிடாம, படைப்புகளை நம்பி கிடக்காம அல்லாஹ்வை நம்பி கிடக்கணும். அப்படி இருந்தால் அப்படிப்பட்டவங்களுக்கு அல்லாஹ் போதுமானவன். தன்னை அஞ்சக்கூடிய அடியார்களின் விவகாரங்களுக்கு அவனே போதுமானவனாக இருக்கின்றான். அப்போது நாம் ஒரு விஷயத்தை விரும்புவோம், ஆனால் அது மார்க்கத்தில் கூடாதா இருக்கும், அதை தடுக்கப்பட்டதாக இருக்கும், அல்லாஹ் ஹராமாக்கி இருப்பான். ஆனால் நமக்கு அது தேவையாகவும் இருக்கும். அந்த நேரத்தில் நம்ம அல்லாஹ்வுக்கு பயந்து தக்குவாவோட அதை புறக்கணிச்சிட்டோம், அதை அல்லாஹ் விரும்ப மாட்டான், அது ஹராமுங்கிறதுக்காக நம்ம விலகிட்டோம், அல்லாஹ்வை நம்பி இருக்கிறோம். நமக்கு அந்த இடத்துல ஒரு நஷ்டமே ஏற்பட்டாலும் அல்லாஹ்வுக்காக அது பொருந்திக்கிறோம்னா நமக்கு அல்லாஹ் போதுமானவன். ஏன்னா நம்முடைய எல்லா விவகாரத்திலும் அல்லாஹ்வை சார்ந்திருக்கிறோம் இல்லையா? அதனால் பாருங்க, அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சூரா தலாக் அறுபத்தி அஞ்சாவது சூறாவுடைய மூணாவது ஆயத்துல சொல்றான், வமையத்தவக்கல் அலல்லாஹி ஃபஹுவ ஹஸ்புஹு இன்னல்லாஹ பாலிகு அம்ரிஹி கத் ஜஅலல்லாஹு பிகுல்லி ஷைஇன் கத்ரா. யார் அல்லாஹுவை முழுமையாக சார்ந்திருக்கிறாரோ அவருக்கு அல்லாஹ்வே போதுமானவன். என்ன சொல்றான் அல்லாஹ்? ஃபஹுவ ஹஸ்புஹு. ஹஸ்புஹுன்னு அல்லாஹ் சொல்றான்ல, போதுமானவன். இது யாருக்கு ஸ்பெஷலா? ஒமையத்தவக்கல் அலல்லாஹ், யார் அல்லாஹ் மீது தவக்குல் வைத்தாரோ அவர். அப்ப அல்லாஹ் மீது தவக்குல்னா அவனை நம்பி இருக்கணும். அவ அவன்தான் அவன் அவன் என்ன நாடினானோ அதுதான் நமக்கு நல்லது அப்படி நம்பணும். அவன் மேல பொறுப்பு சாட்டிடணும். அவன் அந்த பொறுப்பை அவன் சிறப்பாக செய்வான். அந்த பொறுப்பை அவன்கிட்ட ஒப்படைச்சிட்டோமா அதுக்கு பிறகு நமக்கு எந்த கவலையும் இல்லை, அவ்வளோதான். நம்ம ரிலீஃப் ஆயிடணும், ஃப்ரீ ஆயிடணும். அதுக்கு பிறகு அந்த டென்ஷன், அந்த டிப்ரெஷன், அந்த மன அழுத்தம், அதை எல்லாத்தையும் விட்டுட்டு வெளியே வந்துடணும். இந்த ஒரு அல்லாஹ்வுடைய பேர் இருக்குது, அல் காஃபி அப்படிங்கிற பேர். இது உலகத்தில் என்னென்ன சைக்காலஜிக்கல் சைக்கிராட்டிக்கு என்னது நிவாரணம் கொடு கொடுக்கறது, கவுன்சிலிங் கொடுக்கறது, அது இது நிறைய பேசுகிறாங்க இல்லையா? அது அத்தனைக்கும் அதில் இருக்கிற எல்லா பிரச்சனைகள்லேருந்தும் கூட நம்ம தப்பிச்சிடலாம். இன்னைக்கு ஒரு விஷயத்தில் அல் காஃபிங்கிற அல்லாஹ்வுடைய சிஃபத்தை உணர்ந்து அல்லாஹ் அல் காஃபின்னு நம்ம நம்பி நம்முடைய வாழ்க்கையை அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கிட்டோம்னா இந்த உலகத்தில் நமக்கு வரக்கூடிய குழப்பங்கள், மன உசலாட்டங்கள் எத்தனை அத்தனை விட்டு நம்ம வெளியேறிடலாம். ஏதோ ஒரு டிப்ரெஷன் அது சொல்கிறாங்களே, இல்லை டிப்ரெஷனாக இருக்குது, ஒரு சைக்காலஜிஸ்ட்டு சைக்காலஜிஸ்ட்டை போகணும், சைக்கியாட்ரிக் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும், இது எதுவுமே தேவைப்படாது. அல்லாஹ் போதுமானவன், அல்ஹம்துலில்லாஹ், I am ஹாப்பின்னு போயிட்டே இருக்கலாம், லைஃப் என்ஜாய் பண்ணலாம், அல்ஹம்துலில்லாஹ். இந்த உலகத்தில் எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் நமக்கு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜியூன்னு சொல்லிட்டு அதை விட்டு வெளியே வந்துடலாம். <laughs> பாருங்க, இன்னைக்கு அதெல்லாம் மக்கள் வந்து இந்த மாதிரி அல்லாஹ்வுடைய தீனை கொண்டு, அல்லாஹ்வுடைய அஸ்மாவுல் ஹுஸ்னாவை கொண்டு அல்லாஹ்வை நெருங்கவோ உதவி தேடவோ செய்யாததுனால, அல்லாஹ்வின் பக்கம் இந்த ஷிஃபாவை எதிர்பார்க்காதனால என்ன அது அவங்களுக்கு அல்லாஹ்வை பற்றி தெரியுது இல்லையா, தௌஹீதுடைய இல்மு இல்லாதனால அவங்க என்ன செய்கிறாங்க, இன்னைக்கு எது எடுத்தாலும் வந்து மனக்குழப்பம், மன டிப்ரெஷன், அவங்க அவங்க என்னென்னமோ குழப்பத்தில் இன்னும் அதுக்கு என்னமோ ட்ரீட்மெண்ட்டுன்னு சொல்லிட்டு கவுன்சிலிங்னு சொல்லிட்டு குழப்பம் குழப்பம் பண்ணிக்கிறாங்க தங்களை தாங்களே. அதில் அவங்களுக்கு பல விஷயங்கள் வந்து சொல்லப்படுறது, சைக்காலஜிஸ்ட் பீப்புள் சொல்கிறதுல நிறைய மார்க்கர் மார்க்கத்துக்கு முரணான விஷயங்கள் கூட இருக்குது, அதையெல்லாம் நம்புகிறாங்க. அதில் சில விஷயங்கள் அவங்க வந்து இதுக்கு அதுங்க அதுக்கு இதுங்க அப்படின்னு சொல்லிட்டு விதியின் விஷயத்தில் அவங்க போடுற ஆர்குமெண்ட்ஸ் அது எல்லாமே ஒரு மார்க்கத்தை விட்டு தூரமாக்கக்கூடிய சில விஷயங்களாகவும் இருக்குது. ஏன்னா அந்த இந்த நாலேஜ் இருக்குதுல்ல, இது குஃபார்ட்ட இருந்து வந்த நாலேஜ். குஃபார் வந்து இந்த மாதிரி சில விஷயங்களில் அகீதாவுக்கு முரணான விஷயங்கள்லாம் சைக்காலஜிஸ்ட்டு சம்மந்தப்பட்ட சில விஷயங்கள்லாம் இருக்குது. அது வந்து இன்னைக்கு அகீதாவுடைய பாடங்களை பற்றி டீப்பான நாலேஜ், அல்லாவுடைய அஸ்மா சிஃபாத்தை பற்றி நாலேஜ் உள்ளவங்க தான் இதில் தெளிவே பெற முடியும். அப்போ அல் காஃபி பாருங்க, ஒமையத்தவக்கல் அல்லாஹி ஃபஹுவ ஹஸ்புஹு, யார் அல்லாஹ் மீது தவக்குல் வைத்தா அவருக்கு அல்லாஹ் போதுமானவன். இந்த ஒரு ஆயத்துடைய இந்த பகுதி போதும் இந்த உலகத்தில் நமக்கு வரக்கூடிய சைக்காலஜிக்கல் டிசார்டர், குழப்பங்கள், இது எல்லாத்தையும் விட்டு நம்ம வெளியேறிடலாம். அது அந்த மனக்குழப்பமே போயிடும், அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு. அப்போ தவக்குலை பற்றிய தெளிவான அறிவு நமக்கு வேணும். அப்போ அல்லாஹ்வுடைய விதியை பொருந்தி கொள்கிற அறிவு வேணும். அல்லாஹ் போதுமானவன்கிற நம்பிக்கை வேணும். அதில் அல்லாஹ்வுடைய இந்த பண்பு அல் காஃபி, அல்லாஹ் போதுமானவன்கிற அவனுடைய தன்மையை உணரணும், அந்த ஈமான் உறுதியாகணும். பாருங்க, இன் அல்லாஹ் பாலிகு அம்ரிஹி, அல்லாஹ் நிச்சயமா தன்னுடைய கட்டளையை, தன்னுடைய காரியத்தை நிறைவேற்றியே தீருவான். அல்லாஹ் தன்னுடைய காரியத்தில் அவனை யாரும் ஜெயிக்க முடியாது, அவனை யாரும் மிகைக்க முடியாது, ஆதிக்கம் செய்ய முடியாது. அல்லாஹ் நினைச்சதை செய்திருவான். அப்போ இதன் அல்லாஹ் தன்னுடைய கட்டளை, தான் தான் போடக்கூடிய ஆர்டரில் அவன் செய்யக்கூடிய விஷயங்கள்ல அவன் தான் ஜெயிப்பான், அவன் தான் நிறைவேற்றுவான் அப்படிங்கிற நம்பிக்கை நமக்கு இருந்துச்சுன்னா இந்த உலகத்துடைய விஷயத்துல நிறைய குழப்பங்களை பற்றி நமக்கு பயம் வருமா? முதல்ல எதுவாக நடக்கட்டும், அல்ல அல்லாவுடைய கட்டளைப்படி தான் ஒன்று நடக்க போகுது, அல்லாஹ் நாடியது தான் நடக்கும், அவன் நினைச்சது தான் நிறைவேற்றுவான் அப்படின்னு நினச்சிட்டோன்னு வைங்களேன், பல குழப்பங்கள் நமக்கு நம்மை விட்டு போயிடும். கத் ஜஅல அல்லாஹு லிகுல்லி ஷைஇன் கத்ரா, அவன் ஒவ்வொன்றுக்கும் ஒரு விதி நிர்ணயித்துள்ளான். தக்தீர், விதி, அல்லாஹ் விதிச்சதான் நடக்கும். ஒவ்வொன்றுக்கும் அல்லாஹ்வுடைய விதிப்படி தான் அதில் எதுவும் நடக்கும். அப்போது அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்தின் மூலமாக நமக்கு அல் காஃபிங்கிற அல்லாஹ்வுடைய இந்த பண்பை நமக்கு தெளிவுபடுத்திட்டான். ம் அடியான் அல்லாஹுவையே முழுமையாக சார்ந்திருந்தால் அவனது உலக மற்றும் மார்க்க விவகாரங்களுக்கு அவனே போதுமானவனாக ஆகின்றான். உலக விஷயத்திலும் அல்லாஹ் போதுமானவன், மார்க்க விஷயத்திலும் அல்லாஹ் போதுமானவன். அல்லாஹ் தாலா நமக்கு நேர்வழி காட்டுவான், நமக்கு தெளிவை கொடுப்பான், மார்க்க அறிவை கொடுப்பான். இந்த உலக விஷயத்துல நமக்கு நேர்வழியில இருக்கிறதோட நம்முடைய குணங்களை சரி பண்ணுவான். அல்லாஹ் அல்லாஹ் அல்லான்னு அல்லாஹ்வின் பக்கமே திரும்பிடணும். அல்லாஹ் நமக்கு போதுமானவன். பயனுள்ள விஷயங்களை அவனுக்கு இலகுபடுத்துகிறான். நமக்கு எது நன்மையோ எது பயனுள்ளதோ அதையெல்லாம் லேசாக்கிடுவான். நம்ம அடையிறதுக்கு நம்ம லேசாக அதை அடைஞ்சிருவோம். நமக்கு தான் பயனுள்ளதாக இருக்கும். பயனற்ற விஷயங்களை விட்டு நம்மை தூரமாக்கிடுவான். தீங்களிக்கும் விஷயங்களை விட்டும் அவனை பாதுகாக்கிறான். என்ன, நமக்கு எது கெட்டதோ அதை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாப்பான். அவனது நம்பிக்கையை வலுப்படுத்துகிறான். நம்முடைய ஈமான் ஸ்ட்ராங்காக ஆகும். அதனால் அந்த அடியான் தன் இறைவனை குறித்து நல்லெண்ணம் கொள்கிறான். எப்போதுமே அல்லாஹ்வை பற்றி நமக்கு உள்ளத்தில் நல்லெண்ணம் இருக்கும், நல்ல ஒப்பீனியன் இருக்கும். எப்பவுமே நம்ம அல்லாஹ்வின் பக்கம் ரொம்ப ஹாப்பியாக இருப்போம். நமக்கு எது இருந்தாலும் நன்மையாக தான் அல்லாஹ் நமக்கு செய்வாங்கிற நம்பிக்கை ஸ்ட்ராங்காக இருக்கும். சலஃபுகளில் சிலர் கூறுகிறார்கள், சலஃபுகள்னா நம்முடைய சஹாபா, தாபியின், தபோ தாபியின் அந்த மாதிரி அறிஞர்கள். அப்படிப்பட்டவங்கள சிலர் சொல்கிறாங்க, அல்லாஹ் ஒவ்வொரு செயலுக்கும் தகுந்த கூலியை வைத்துள்ளான். யார் அவனையே முழுமையாக சார்ந்திருக்கிறாரோ அவருக்கு அவனே போதுமானவனாக இருக்கின்றான் என்று கூறுகிறான். அதற்கு குறிப்பிட்ட கூலி வழங்கப்படும் என்று அவன் கூறவில்லை, மாறாக தன்னையே அதற்கு பொறுப்பாளனாக ஆக்குகிறான். அதாவது முதல்ல நம்ம செய்கிற செயல்கள் எல்லாத்துக்கும் அல்லாஹ் கூலி வழங்குறான். இது நம்புறோம் தானே, இது உண்மை, அதில் எந்த சந்தேகம் இல்லை. அப்போ ஒவ்வொரு செயலுக்கும் அது அதுக்கு தகுந்த கூலி, எதுக்கு எவ்வளோ கூலியோ அந்த கூலியை அல்லாஹ் கொடுக்குறான்னு நம்புகிறோம், உண்மை. யார் அவனை சார்ந்திருக்கிறாங்களோ அவங்களுக்கு மட்டும் கூலி அல்லாஹ் சொல்லலை. எப்படி அல்லாஹ் சொல்லிட்டான்னா, அவனே அவனுக்கு போதும்னு சொல்லிட்டான்.
புரியுதா? இப்போ ஒவ்வொரு செயலுக்கும் கூலி கொடுக்கக்கூடிய அல்லாஹ், ஆனா அவன் மேல தவக்குல் வச்சு அவனையே சார்ந்து இருக்கிறவங்க விஷயத்துல மட்டும் கூலி கொடுக்கறதா சொல்லாம ஃபஹுவ ஹஸ்புஹு அப்படின்னு சொல்றானா. அதாவது அவர்களுக்கு கூலியை விட உயர்ந்த விஷயம் என்ன? அல்லாஹ்வே நமக்கு போதுமானது. கூலி போதுங்கிறத விட அல்லாஹ் போதுமானவன்னா எவ்வளவு விஷயம். ஒரு விஷயத்துக்கு, ஒரு செயலுக்கு, ஒரு அமலுக்கு ஒரு கூலி கிடைக்குது, இவ்வளவு கூலி இவ்வளவு நன்மைங்கன்னா, ஓ அந்த நன்மை எனக்கு போதும். இப்போ ஒரு விஷயத்துல என்னப்பா உனக்கு இந்த உலகத்துல இது கிடைக்கலையே பரவாயில்லையா அப்படின்னா, எனக்கு அந்த அல்லாஹ்ட்ட கிடைக்கிற கூலி போதும் அப்படின்னு சொல்றது இருக்குது. சரியா? சதக்கா கொடுத்தோம், என்னப்பா நீ இவ்வளோ பணத்தை சதக்கா பண்ணிட்ட, ஆ இதெல்லாம் உனக்கு இப்போ இந்த பணம் தேவையில்லையா? இல்லைங்க, அல்லாட்ட எனக்கு கிடைக்கிற கூலி போதுங்க அப்படின்னு சொல்கிறேன்னு வைங்க. அப்போ அதில் வந்து அல்லாவுடைய கூலி தான் நமக்கு போதுமானதா நம்ம திருப்தி அடையிறோம். ஆனால் தவக்குல் அல்லாஹ் மேலே வச்சு நம்முடைய வாழ்க்கையவே அப்படி ஆக்கிட்டோம் அப்படின்னா, கூலியை தாண்டி ஒரு விஷயம் இருக்குது. என்னன்னா அல்லாஹ், அல்லாவோட உயர்ந்த ஒன்று இருக்குமா? கூலியை விட உயர்ந்தவன் அல்லாஹ் தானே. அல்லாஹ் கொடுக்குற கூலியை விட அல்லாஹ் உயர்ந்தவன் இல்லையா? அப்போ அல்லாஹ் எனக்கு போதும்னு சொல்லுவோம் இல்லையா? அதுதான். அப்போ அல் காஃபின்னு அல்லாஹ்வை நம்புறது இருக்குது. இந்த உலகத்தில் அல்லாஹ் நமக்கு இந்த உலகத்தில் மறுமையில் கொடுக்குற கூலியை விட உயர்ந்தது என்னங்கன்னா அல்லாஹ்வே நமக்கு போதுமானவனா ஆகிறது. அப்படிப்பட்ட விஷயம் இதுல இருக்குது. ஆகவே தவக்குல் வைத்தவங்களுக்கான சிறப்பை அல்லாஹ் சொல்லும்போது கூலியை அல்லாஹ் சொல்லலை அவங்களுக்கு. ஒமையத்த ஒமையத்த வக்கல் அலல்லாஹி ஃபஹுவ ஹஸ்புஹுன்னு தான் சொல்லியிருக்கிறான். அப்போ அப்போ அல்லாஹ் கூலியை சொல்லாம தன்னையே அதற்கு பொறுப்பாளனாக ஆக்குகிறான், தன்னையே கொடுக்கிறான், போதுமானவனாக ஆக்குறான். அடியான் அல்லாஹ்வின் மீது முறையான நம்பிக்கை கொண்டால், அதாவது உண்மையான சரியான ஈமானோடு அல்லாஹ் மீது நம்ம வச்சிருந்தோம் நம்பிக்கை அப்படின்னா, வானங்கள் பூமி மற்றும் அவற்றுக்கிடையே உள்ளவர்கள் அவனுக்கு உதவி செய்வார்கள், அவனுடைய பிரச்சனைகளிலிருந்து வெளியேறும் வழியை ஏற்படுத்தி தருவார்கள். அல்லாஹ் மீது நம்பிக்கை வச்சிட்டோம்னா இந்த வான பூமியில் எல்லாத்துலேயும் நமக்கு உதவி அல்லாஹ் காட்டிடுவான், நமக்கு உதவியை கொண்டு வந்துடுவான். அந்த உதவி செய்கிறவங்க அல்லாஹ் தாலா அனுப்பிடுவான். அப்போது நம்முடைய பிரச்சனையிலிருந்து எப்படியாவது அல்லாஹ் வெளியேற்றிடுவான், அது அந்த பிரச்சனை போயிடும். அல்லாஹ்வே நமக்கு அந்த உதவியை கொண்டு வந்துடுவான். அது வெளியேறக்கூடிய வழியை இந்த உலகத்தில் உள்ள வானங்கள் பூமியில் இருக்கக்கூடிய இவங்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய இவங்க மூலமாகவே அல்லாஹ் செய்து காட்டிடுவான் அப்படின்னு நம்முடைய சலஃப் வந்து சொல்லியிருக்கிறாங்களா. எவ்வளோ அழகான வாசகம் பார்த்தீங்களா? தவக்குல் என்பது காரண காரியத்தோடு இணைந்தது. அதே நேரத்தில் தவக்குல் வைக்கிறேன், அல்லாஹ் மீது நான் அல்லாவே நம்பி இருக்கிறேன், பொறுப்பு சாட்டிட்டேன்னு சொல்லிட்டு எந்த வேலையும் செய்யாமல் உட்காந்துக்கிட்டே நான் அல்லாஹ் மேலே நம்பிக்கை வச்சிருக்கிறேன் அது அது நடந்துரும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. காரண காரியங்கள் இருக்குது அதுக்கு. ஏன்னா தவக்குல் வச்ச தவக்குலோட சேர்த்து நாம் அல்லாஹ்வுடைய கட்டளைப்படி நடக்கவும் செய்யணும். சும்மா உட்கார்ந்துக்கிட்டு இருக்கிறது இல்லை, தவக்குல் வைக்கணும், உழைப்பும் செய்யணும். பாருங்க, அவனை மட்டுமே நம்பக்கூடியவர்களுக்கு, சார்ந்திருக்கக்கூடியவர்களுக்கு, அவனிடம் மட்டுமே அடைக்கலம் தேடக்கூடியவர்களுக்கு பொறுப்பேற்றுக் கொள்வதற்கு அவனே போதுமானவன். அப்போ நாம காரண காரியங்களோடு, அதாவது நம்முடைய வேலைகள், அது இது செய்யணும், மார்க்க சட்டத்துக்கு உட்பட்டு தான் நடக்கணும். அதே நேரத்தில் தவக்குல் அல்லாஹ் மேலே வைக்கணும். புரியுதா? அப்போ நம்பிக்கை, அவனுடைய உதவி வரும், அவன் ஏதோ ஒரு வழியில் நமக்கு உதவி செய்திருவான். அல்லாஹ் நாடினான்னா இது ஈஸி ஆகிடும், நமக்கு பார்க்க கஷ்டமாக தெரியலாம், ஆனால் அல்லாஹ் நினச்சானா அவனுக்கு இது ரொம்ப லேசு அப்படின்னு நம்ம உண்மையான தவக்குல் அவன் மேலே வச்சுட்டு நாம் உழைக்கணும், நம்ம அமல் செய்யணும், நாம் அதுக்கான வேலைகளை செய்யணும். அப்படி செய்யும்போது தவக்குல் அல்லாஹ் மேலே தான் இருக்கணுமே தவிர படைப்புகள் மேலே இருக்கக்கூடாது. அல்லாஹ்வுமே அல்லாஹ்வே நம்பி கிடக்கணும், அவனையே சார்ந்திருக்கணும், அவனிடம் தான் அடைக்கலம் தேடணும், அவன்கிட்ட தான் அவன் தான் நம்மை காப்பாற்றுவான் அப்படின்னு உறுதியாக நம்பணும். அவன் தான், அவன் நாடினா தான் நடக்கும் அப்படிங்கிற உறுதி இருக்கணும். அவன் நாடினாதான் எனக்கு இந்த நோய் போகும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கணும். மருந்து மேலே நம்பிக்கை வந்துடக்கூடாது. மருந்து என்னை காப்பாற்றும், இந்த டாக்டர் காப்பாற்றிடுவார் அப்படி நம்பிடக்கூடாது. அல்லாஹ் நாடினாதான் இந்த மருந்தின் மூலமாக எனக்கு ஷிஃபா கிடைக்கும் அப்படி தான் நம்பணும். அப்போ இந்த மாதிரி தவக்குல் அல்லாஹ் மேலே வைக்கிறதோட உழைக்கவும் செய்யணும். அதுக்கான என்ன என்னென்ன செய்தால் இது இது நடக்குமோ. ஒருத்தர் அல்லாஹ் மேலே தவக்குல் வச்சுருக்கேங்க, எனக்கு ரொம்ப பசியாக தான் இருக்குது, ஆனால் நான் சாப்பிடாவிட்டாலும் எனக்கு பசி போயிடுங்க, அல்லாஹ் என்னை வந்து ஸ்ட்ராங் ஆக்கிடுவாங்க, நான் தண்ணியே குடிக்காவிட்டாலும் நான் அப்படி உயிரோட ஆயிரம் வருஷம் வாழ்வேங்கன்னு நினைக்க முடியுமா? அப்படி நடக்க முடியாது. தவக்குல் வச்சுட்டேன் நான் வந்து இப்படி இருந்துட்டு நான் பாருங்க நான் இனிமேல் மலக்காக போகிறேன்னு நம்ப முடியுமா? அதெல்லாம் காரண காரியத்தோட சம்மந்தப்படல. மனுஷன் மனுஷன் தானே, மலக்காயிர முடியுமா? தவக்குல் நான் அல்லாஹ் மேலே தவக்குல் வச்சிருக்கிறேன், நான் மலக்காக போகிறேன், நான் ஜின்னாக போகிறேன் அப்படின்னு நடக்க முடியுமா? அதெல்லாம் நடக்காது. அதாவது அல்லாஹ் என்ன விதியை ஏற்படுத்தினா அந்த விதிக்குள்ளே தான் நடக்கும். அதே நேரத்தில் நம்ம செய்ய வேண்டிய அமல்கள் செய்யணும். அப்போது அல்லாஹ் நமக்கு தவக்குல் வைக்கும்படி கட்டளையிட்டு இருக்கிறான். அந்த தவக்குலோடு அல்லாஹ்வுடைய கட்டளைப்படி நடக்கணுங்கிறது முக்கியம். நாம் மாறா நடந்துக்கிட்டு நம்ம நினச்சது அல்லாஹ் நான் அல்லாஹ் மேலே நம்பிக்கை வச்சுட்டா எல்லாம் நடந்துரும்னு நினைக்கக்கூடாது. அதுக்கான வேலைகள் செய்யணும். ஒருத்தருக்கு கால் வலின்னு வச்சுக்கோங்களேன், அவர் அதுக்கு மருந்து எடுக்க வேண்டியது இருக்கும். வயிற்று வலி அதுக்கு மருந்து எடுக்க வேண்டியது இருக்கும். ஒருத்தர் க நடந்தால் தான் நல்லதுன்னா அவர் நடக்கணும். அப்போ தான் அவர் தவக்கல் வச்சுருக்கேன், அல்லாஹ் மேலே தவக்கல் வச்சுருக்கேன், நான் எதுவும் செய்யாவிட்டாலும் அப்படி எல்லாம் உடம்புல சரியாருன்னு நினைக்கக்கூடாது. அப்போ இது எல்லாமே, இது எல்லாத்துக்கும் மேலே பொறுப்பேற்பவன் அல்லாஹ் சிறந்தவன், பொறுப்பேற்றுக்கொள்வது. அப்போ அவன் மீது நம்பிக்கை வச்சு அவனே போதுமானவன்ட்டு உறுதியாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போது அல் ஹசீப் அல் காஃபிங்கிற அல்லாஹ்வுடைய ரெண்டு பெயர்களும் அல்லாஹு தாலா நம்மை கண்காணிக்கிறான், நம்முடைய செயல்களை கவனிக்கிறான், நல்லது கெட்டதை பிரித்து காட்டிடுவான், கணக்கெடுக்கிறான், எல்லாத்திடமும் எல்லா செயல்களையும் அல்லாஹ் எண்ணுகிறான், அவன் பார்க்கிறான் அப்படிங்கிற நம்பிக்கையும் வைக்கணும். அதே நேரத்தில் இந்த உலக விஷயங்கள் எல்லாத்துலேயும் அல்லாஹ் நமக்கு போதுமானவங்கிற அர்த்தமும் அல் ஹசீபில் இருக்குது. இன்னொரு பக்கம் அல் காஃபிங்கிறதுலையும் அல்லாஹ் நம்முடைய உலக விவகாரம் மறுமை விவகாரம் எல்லாத்துக்கும் போதுமான அவன் மீது தவக்குல் உறுதியாக வைக்கணும் அப்படிங்கிறதும் இருக்குது. அல்லாஹு தாலா நம்ம எல்லோரையும் தவக்குல் வைக்கக்கூடிய அல்லாஹுவை அல் காஃபியாக ஈமான் கொண்ட அல்லாஹ் கண்காணிக்கிறாங்கிற எண்ணத்தோடு அல் அல்லாஹுவை அல் ஹசீபாக நம்பக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. இன்ஷா அல்லாஹ் அடுத்தது நாளைக்கு அல்லாஹ் நாடினால் எழுபத்தி ஒன்று எழுபத்தி ரெண்டு ரெண்டு பெயர்களை படிக்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். அல் கஃபீல், அல் வக்கீல்.
அல் கஃபீல், அல் வக்கீல் ரெண்டுமே அல்லாஹ் பொறுப்பேற்பவன் அப்படின்னு அர்த்தம். இன்ஷா அல்லாஹ் அதனுடைய பொருளையும் அவருடைய விளக்கத்தை நாளைக்கு பார்ப்போம். யார் வந்திருக்கீங்க? ரஹ்மானியா எப்படி இருக்கீங்க? பாரக்கல்லா ஃபீக்கும். முஹம்மது அதிராம்பட்டினம் பாரக்கல்லா ஃபீக்கும். மாஷா அல்லாஹ். ஃபர்ஹா ஃபாத்திமா, முஹம்மது யஹ்யா, சுகைரா, இஹ்திரா, இஹ்திஃபா, சஃபியா, சமீஹா அண்ட் ஹர்மாம் பாரக்கல்லா ஃபீக்கும். அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வானாக. யாசர் அரஃபாத் பாரக்கல்லா, நல்லா இருக்கீங்களா? அபு ஷரீப், முஹம்மது சுஃபியான், ஹப்சா ராஜபாளையம், முஹம்மது ஷரீப் பாரக்கல்லா ஃபீக்கும். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு சந்திப்போம். வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.